தேடிய தருணங்கள் எல்லாம் தேடியே வருகிறதே. தேகத்தின் சுருக்கங்கள் எல்லாம் சிாிக்கின்றதே. வந்ததும் வாழ்வதும் கண் முன்னே தெரிகிறதே. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே பூக்கிறதே. பாரம் பாய்ந்த நெஞ்சுக்குள்ளே ஈரம் பாயுதே. நரைகளும் மறைந்திடவே. venpani malare, உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதே. உன் இருவிழியா என் ஆயுள் ரேகை புது வாழ்வு பெறுதே. காலங்கள் ஓய்ந்த பின்னும் காதல் என்ன? வாலிபம் தேய்ந்த பின்னும் கூச்சம்தான் என்ன? காற்று பறக்கும் காத்தாடி நானே, 8 வயதாய் கூத்தாடினேனே. காய்ந்த இலை நானும் பச்சையானேன், பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானேன். venpani malare, உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதே. உன் இருவிழியா என் ஆயுள் ரேகை புது வாழ்வு பெறுதே.